நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
11 முட்டை பொரிக்காமல் இருக்குது, 2 முட்டை பொரிச்சிருச்சு. இதெல்லாம் பொரிக்க இன்னும் நாளை இல்லை நாளை மறுநாள் தான் பொரிக்கும். நாளைக்கு நைட்டு இல்லை அதுக்கு மறுநாள் நைட்டு.
இறக்குன பிறகு தான் எல்லாத்துக்கும் சேர்த்து தண்ணி வைப்பேன். இவர் பார்த்தீங்கன்னா நேற்று முட்டை இட்டாங்க. நைட்லேருந்து இன்றைக்கி பகல் வரைக்கும் அப்படியே இருக்குது. இனிமேட்டுக்கு முட்டை இட மாட்டாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்பு பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள்.
இதுவும் பொரிக்க ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது. ஓ, ஒரு குஞ்சு பொரிச்சிருக்குது. மூக்கு உடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று பொரிச்சிருக்கிறாப்புல.
இது காலையில பொரிச்சதா? இது உள்ள ஒண்ணுதான் இருக்கு.
காலையிலே பொரிச்சிச்சு இது ஒன்று.
உள்ள ஓடுல எதுவும் இல்லையே. என்ன மட்டும் மூக்கு உடையலையே.
நேற்று காலைல ஒரு உள்ள பாரு, காலையிலே இது பொரிச்சிச்சு. நான் எடுத்து ஏதோ வச்சுனேன்.
உள்ள எதுவும் மூக்கு இது உடையலையே எதுவுமே.
ஓ
வேற குஞ்சு எதுவுமே இல்லை. முட்டைலாம் அப்படியே தான் இருக்கு. ஒரு முட்டை மூக்கு உடைஞ்சிருக்கு.
பாரு,
ஒன்று
உடஞ்சிருக்குதானே அதுவும்.
இல்லை, உடையல. ஆனால் அந்த இடம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கு.
பின் பக்கமாக பாரு, அந்த பக்கம் தான் தெரியும்.
இந்த சைடு தான் நான் பார்க்குறேன். ஒரு முட்டை தாங்க மூக்கு உடைஞ்சிருக்கு.
என்னம்மா? அந்த வரேன்.
இதெல்லாம் இன்னும் ஃபார்ம் ஆகல ஃபுல்லாக.
வழக்கு காலத்துல அம்மா ஆயா வழக்கு வச்சுப்போ.
இது
எத்தனை முட்டை இருக்குது?
தள்ளுங்க. இதெல்லாம் மூக்கு குத்துது பாருங்க, தெரியுதுங்களா?
ம்,
மூக்கு குத்துறது.
அம்மா எனக்கு காமி
இந்த முட்டை மட்டும் எழுதாத முட்டை கவனிக்காமலே விட்டுட்டீங்களா? பாருங்க, இன்னும் அது சரியா ஃபார்ம் ஆகல.
எழுதாத முட்டையா?
பாருங்க,
எத்தனை முட்டை இருக்குது பாரு இப்போ?
இது எழுதவே இல்லையே.
இப்போ எத்தனை முட்டை இருக்குது பாரு?
2, 4, 6, 8, 9, 10 முட்டை இருக்குங்க.
13 கரெக்டாக தான் இருக்குது.
போய் என் கையில கொடு.
13 முட்டை தானே வச்சோம்.
இதுலலாம் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிருக்குல்ல, தெரியுதுங்களா? கரெக்டு தான். ஆனால் அதில் சரியாக ஃபார்ம் ஆகல. அதில் போயிடுச்சு.
நல்லா தெரிஞ்ச பாரு. அசையுது.
லேட்டாக ஃபார்ம் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது கூட எவ்வளோ லேட்டா? இல்லை வேற எதனா கோழி வந்து முட்டை போட்டுருச்சா?
10 முட்டை இருக்கு. 10 முட்டை. அங்கே மேலே எத்தனை குஞ்சு இருக்கு?
2.
2ஆ?
ஆமாம்.
அப்போ இது 1 3 கரெக்டு தான். 13 தான் இருக்கு. குஞ்சு வேற எதுனா கீழே இருக்கா பாருங்க.
இது இல்லையே. ஆ,
இல்லைங்களே. அப்புறம் எப்படி அந்த ஒரு முட்டை மட்டும் இருக்கும்?
அது மேலே கத்த முட்டை போட்டுதா?
இதுல இருந்து எடுத்து அந்த ட்ரேல இருந்து.
சரி ஓகே, அந்த கட்டையை ஒழுங்கா வை. என்ன நடக்குதுன்னே தெரில.
அம்மா குத்துமா.
இதை எடுத்து அந்த இதுவில் விட்டுருவோம்.
இதுல கொஞ்சம் குஞ்சு பிடிச்சிக்கோங்க.
அந்த இதுவில் விட்டுருவோம்.
சரி, இது செக் பண்ணிடுவோமா? மற்ற முட்டைங்கள இதெல்லாம் ஃபார்மே ஆகலைங்க. ஃபுல்லாக இதுவாக இருக்கு, ஃபார்மே ஆகலை, ஆடுது.
ஏத்துரு ஏத்துரு ஏத்துரு.
இது வேஸ்ட்டு.
ஆ, அதுவும் போயிடுச்சு. ஆடுதே
ம் ம் அதில் இருக்கு.
அதில் இருக்கு.
ம். இதில் எழுதியிருக்க டேட்டு தெரியுதுங்களா பாருங்க. அதில் அலைஞ்சிருச்சா?
சரி, 13னா 12 வச்சுமா. ம் ம் வை வை.
சரி, தெரியுதா நல்லா?
ம் 2 முட்டை லேட் ஆகுதா?
ஒன்றுமே அதான் கீழே வச்சுக்கிறேன்.
இப்போ வச்சு அந்த முட்டை எங்க? ம்
இதில் ஒன்றுமே இல்லை, தெரியுதுங்களா? ஆ,
சரி வச்சு அந்த அந்த குஞ்சு எடுத்து அதில் விட்டுருவோம்.
மூணு முட்டை போயிடுச்சுன்னா இங்கே வா, இங்கே வாங்க, கொண்டு வாங்க.
அது இது பண்ணு. அண்ணன் கொடுங்க. அது தெரியாமல் எடுத்து உள்ள விடு. அவனுக்கு கொத்த போகுது. கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கு. அப்புறம் சேர்த்துக்காம போயிட போகுது. சேர்த்துக்கிச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. சேர்த்துக்காம போச்சுன்னா ஆ
தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ எடுத்து
கப்பு எங்கே இருக்கு? எடுத்துட்டு இருக்குங்க. அதுக்கு போய் தண்ணி வைக்காத வந்திருக்கீங்க பாருங்க.
சேர்த்துக்கிச்சா?
ம், தனியாக தான் நின்றுட்டு இருக்காங்க, இன்னும் வந்து ஜாயின் பண்ணல.
கொஞ்சம் விட்டுது இப்போ.
அந்த லாஸ்ட்டு மலையில அது படுக்கட்டும், எடுத்து விடுவோம்.
ஆ, பழசில் அது நிற்காது பொழுது.
படிக்கிறதுக்கு இடம் தேடுறாங்க.
இவங்க எல்லாம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இப்போ இது பண்ணுறாரு.
ம், அப்படி இருந்தவங்க தானே நம்ம முன்னாடியே வெட்டுவாங்க. அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. லைட் அடிக்கிறதுனால அது எங்கே படுக்கிறதுன்னு இடம் தேடிட்டு இருக்கு. கால் மாட்டிக்கிச்சுங்க அதுக்கே. ஏய், மாட்டிக்கிச்சு.
ஃபஸ்ட் டைம் இருக்கார்ல, நான் தண்ணி கோடி வராங்கன்னு நினைக்கிறேன்.
நான் மறந்தே போயிட்டுக்கிறேன். அவங்களுமே தண்ணிக்காக தான் கத்திங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
தண்ணி காலி ஆயிடுச்சு பாட்டிலில்.
என்ன ஆச்சு?
லைட்டாக இருக்குங்க.
போதா? லைட் அடிச்சா போக மாட்டேந்தா?
ம் லைட் அடிச்சா அது கொஞ்சம் பாக்குது. அதை விட்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டா அதுவும் குத்துதான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 31/5/2024 நைட் ஆயிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு பொரிச்சிருந்தது. அது போக இன்றைக்கி பொரிக்கிற குஞ்சுங்களை நம்ம பார்க்க போகிறோம். சாரி பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஒரு குஞ்சு பொரிச்சிடுச்சு. அதை சொல்ல மறந்துட்டேன். அதாவது காலையிலேயே பொரிச்சதுனால அதை எடுத்து தாய் கோழி குட்டை கூண்டில் விட்டுட்டேன். நான் கோழியை தூக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2 குஞ்சு தான் இருந்தது. சரி 2 தான் பொரிச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இறக்கி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கட்டைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு கத்திக்கிட்டு இருந்தது. மொத்தம் 3 குஞ்சு இப்போ பொரிச்சிருக்குது.
ரெண்டு பேரும் தான்.
அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டு.
எந்த தீனியும் சேர்க்கல.
7 குஞ்சு பொரிச்சிருக்குது. 3 முட்டை பொரிக்கல.
அந்த
மீதி 3 முட்டை நம்ம கோழி வச்சுருந்துருக்குது. கோழி தீவனம் சாப்பிட்டு இருக்க சொல்ல ஒரு ஐடியா தோணுச்சு. அதாவது பிறந்த குஞ்சு எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலான்னு நம்ம வெயிட்டு செக் பண்ணி பார்த்ததுல ஒரு குஞ்சு பார்த்திங்கன்னா 25 சராசரியாக நம்ம 2 குஞ்சு எடை போட்டோம். அந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா 25 கிராம் இருந்தது. ஆனால் நம்ம முட்டை பார்த்திங்கன்னா 35 கிராமுக்கு மேலே தான் வச்சோம்.
24.
10 கிராம் கம்மியாக குஞ்சு பொரிக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுவும் நல்லா வெயிட் செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சராசரியாக எத்தனை கிராமில் குஞ்சு பொரிக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
இதுவும் 24 தான் இருக்கு. 3 eggs.
இன்றைக்கி பொரித்த 3த்தையும் இந்த கூண்டில் இருக்கிற தாய் கோழிக்கிட்ட எடுத்தாந்து விட்டாச்சு. விடும்போது கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா இது வந்து முதல் முறையாக ஆழம் உட்கார்ற கோழி, சேர்த்துக்குமா சேர்த்துக்காதான்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா சேர்த்துக்குச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீதி இருந்த பேலன்ஸ் 3ல் ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சு. மீதி 2 முட்டையும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக ஃபார்ம் ஆகிருக்குது. அதாவது இப்போ தான் அந்த சிவப்பு கலர் கோடே வருது. முட்டையை லைட் லிங்க் பண்ணி பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் 7 நாள் கரு எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த முட்டைகள் இருக்குது. இது எப்படியும் பொரிக்க 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த குஞ்சு எத்துமே நான் கூண்டில் விட்டுடுறேன். நம்ம பார்த்திங்கன்னா கோழி சீரீஸ் ஒன்று பார்த்துன்னு இருக்கிறோம். அதாவது கோழி எப்படி வளர்க்குறது, எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்றத சொல்கிறேன். அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கீழாநெல்லி, குப்பைமேனி, வேப்பலை, சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சள் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி தீவனத்தில் கலந்து போட்டுருவேன். இது மந்த்லி 1ஆம் தேதி ஆனால் இது நான் செஞ்சிருவேன் கம்பல்சரி.
இது எவ்வளோ எவ்வளோ அளவு போடுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழிக்கு நல்லா வளர்ந்த கோழி அடல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு, பூண்டு பார்த்தீங்கன்னா 2 கோழிக்கு ஒரு பூண்டு அப்படின்ற ரேஷியோவில் போடுவேன். அதே போல் நம்ம வேப்பிலை, கீழாநெல்லி, குப்பைமேனி இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூனு. இந்த நம்ம சின்ன கோழிக்கு போடுறதா இருந்து நான் பார்த்தீங்கன்னா 2 கோழிக்கு ஒரு மிளகு போடுவேன். ரொம்ப ஒன் டே சிக்காக இருந்துச்சுன்னா 5 கோழிக்கு ஒரு மிளகு போடுவேன். இது என்ன பண்ணுவேன் நான் இப்போ மொத்தமாக ஒரு 20 மிளகு, ஒரு 20 பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறமேட்டுக்கு குப்பைமேனி, மஞ்சள், இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தீவனத்தில் அரைச்சி போட்டுருவேன். அது உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறது, எப்படி போடுறோன்றத.
ம். ம். ஆமா.
என்னாச்சியா? தீவனம் எடுத்து வச்சுக்கிறீங்க?
இல்ல.
குஞ்சு தீவனம் தானே போடுறோம்.
ஆமா.
எவ்வளோ போடணும்?
150 மட்டும் போடுங்க. ஆ, அதில் 12 360. இப்போ இதுக்கு 150 போட்டுருங்க, அதுக்கு 150 போடுங்க.
2 மாதம் குஞ்சுக்கு போடுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை இவ்வளோ சைஸ் எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சதில் இந்த தீவனத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒவ்வொரு மாதம் குஞ்சுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது தீவனம் போடுறது. அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சொன்னோம்னா புரியாது. இது பார்த்தீங்கன்னா 60 நாள் ஆன குஞ்சுங்க. இதுக்கு ஒரு குஞ்சுக்கு வந்து 30 கிராம் போடுவேன். அது 2 வேளையா ஒரு குஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா 12 குஞ்சு இருக்குது. பார்த்தீங்கன்னா 360 கிராம் ஒரு நாளைக்கு இவங்க தீவனம் சாப்பிடுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா 2 வேளையாக பிரித்து போடுவேன். 150 கிராம் 150 கிராம்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மருந்து போடுறதுனால ஃபர்ஸ்ட் 150 கிராம் போட்டுடுறேன். இது பார்த்தீங்கன்னா 50 கிராம் டப்பா. இது ஃபுல்லாக எடுத்தோன்னா 50 கிராம் இருக்கும். அதில் எத்தனை குஞ்சு மேலே?
7 8.
8?
ம். 80 கிராம்.
பார்த்தீங்கன்னா நம்ம 11ஆம் தேதி வச்ச குஞ்சு இது. 11ஆம் தேதி பிரித்த குஞ்சுங்க. இன்னும் சரியாக பொறிக்கல. அது என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. ஆனால் பொரிச்சது வரைக்கும் இதே மாதிரி தான் போடணும். ஒரு குஞ்சுக்கு வந்து 10 கிராம் போடுவேன். 21 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சுக்கு 10 கிராம் போடுவேன். அதில் 8 குஞ்சு இருக்குது. 80 கிராம் போடணும். அது இல்லாமல் தாய் கோழிக்கு ஒரு 50 கிராம், மொத்தம் ஒரு 150 கிராமாக இப்போ வந்து தீவனம் போட்டுருவேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடல்ட் பெரிய கோழிக்கு அது ஒரு 10 கோழி இருக்குது. ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் 50 கிராமும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு 100 கிராம் தீவனம் போடணும் ஒரு கோழிக்கு. அதனால என்ன பண்ணுவேன், நம்ம ஒரு கோழிக்கு 50 கிராமும் மீதி 50 கிராம் வந்து அரிசி கலந்து போட்டுருவேன். இப்போ நம்ம மருந்து வைக்கிறதுனால இதை 50 கிராம் மட்டும் போடுறேன். அப்போ 10 கோழிக்கு 50 கிராம்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ போடணும். அதில் 250 கிராம் ஒரு வேளைக்கு மட்டும் இப்போ போடுறேன். ஏன்னா மருந்து போடுறதுனால வேஸ்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா 200 கிராம் டப்பா, ஒரு டப்பா ஒரு 50 கிராம், 250 கிராம். இருக்கிற எல்லாத்தையும் இதில் கலந்து போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா மாதம் மாதம் கம்பல்சரி போட்டுருவேன். இதனால என்ன நோய் குணமாகுது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் மேக்சிமம் நோய் வராது. இதை போடாமல் விட்டுட்டுனா தான் ஏதாவது ஒரு பிரச்சனையை இல்லை ஏதாவது ஒரு போட்டோம்னா கொஞ்சம் தீவனத்தை வேஸ்ட். இந்த மாதத்துக்கான மருந்து போடுற வீடியோ ஃபினிஷ்.